அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன், அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அல்ஹம்து சூறாவின் விளக்க உரை. அதாவது திருமறை குர்ஆனில் முதலாவது அத்தியாயமாக இடம்பெற்றிருக்கின்ற சூரத்துல் பாத்திஹா என்று சொல்லக்கூடிய திருமறையின் தோற்றுவாய். இதனுடைய விளக்கங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். அந்த தொடரில் இது பாகம் 42, மறுமையை நம்பாதோர் இறைவனின் கோபத்துக்குரியவர்கள் என்பதை பற்றிய ஆதாரங்களை பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு முன்னால் இன்றைய ஈதுல் அத்ஹா, அதாவது வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், நமது நாட்டை சேர்ந்தவர்கள், இன்னும் பிறர் ஈதுல் அத்ஹா என்ற ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடி இருக்கிறார்கள். அப்படி உள்நாட்டில் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும், அதாவது வெளிநாடுகளில் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் நாளை நமது தாயகம் தமிழ்நாடு மற்றும் இந்தியா இன்னும் பல நாடுகளில் கொண்டாட இருக்கக்கூடியவர்களுக்கும் என்னுடைய ஈதுல் அத்ஹாவின் ஹஜ்ஜி பெருநாளுடைய அல்லாஹுவின் அருள் நிறைந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரைக்கு நான் செல்கிறேன். மறுமையை நம்பாதோர் இறைவனுடைய கோபத்துக்கு உரியவர்கள் என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வுலக வாழ்க்கையோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று கூறுவோரும் அதன் அடிப்படையில் தம் வாழ்வை அமைத்து கொண்டவர்களும் இறைவனின் கோபத்துக்கு உரியவர்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மறுமையை நம்பியுள்ளதாக பிரகடனம் செய்யும் முஸ்லிம்களில் பலரிடம் இது போன்ற போக்கை தான் நம்மால் காண முடிகிறது. அவர்களுடைய நடத்தையின் மூலமாக, அவர்களின் செயல்பாடுகளின் மூலமாக ஐங்காலமும் தொழுது நோன்பு நோற்று இன்னும் பிற கடமைகளை நிறைவேற்றக்கூடியவர் பலர் பகிரங்கமாக பாவச் செயல்களில் ஈடுபட்டு விடுகின்றார்கள். எப்படி? அது பாவமென்றே அவர்களுக்கு தெரியவில்லை.
மார்க்கத்தில் எது பாவம் என்பதை கூட முஸ்லீம் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட அதை விளங்கிக் கொள்ளவில்லை. வட்டி வாங்குவோர் நிரந்தர நரகை அடைவார் என்று திருமறை குர்ஆன்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுவதை அறிந்த பின்பும் நமது நாட்டில் இதெல்லாம் சாத்தியமாகுமா என்று கூறி வட்டி வாங்குவோர் உண்மையில் மறுமையை சம்பந்தமான நம்பிக்கை அறவே அற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பது அதன் பொருள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வட்டி வாங்குவோர் நிரந்தர நரகத்தை அடைவார்கள் என்று திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார். என்ன, அப்படி இருந்தும் கூட இதெல்லாம் சாத்தியமா? எப்படி வட்டி வாங்காம அந்த உலகத்தில் வாழ்றது சாத்தியமா என்று கேட்கிறார்கள். அதை பற்றி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் யாரை கோபித்து விட்டானோ, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் யார் மீது கோபம் கொண்டு விட்டானோ அந்த கூட்டத்தை உற்ற நண்பர்களாக்கி கொள்ளாதீர்கள். நீங்கள் அவர்களை நண்பர்களாக்கி கொள்ளாதீர்கள், நெருங்கிய தோழர்களாக்கி கொள்ளாதீர்கள். ஏக இறைவனை மறுப்போர் மன்னரை வாசிகள் எழுப்பப்படுவார்கள் என்பது பற்றி நம்பிக்கை இழந்தது போல இவர்கள் மறுமையை பற்றி நம்பிக்கை இழந்து விட்டார்கள் என்று 60வது அத்தியாயம் 13வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது மன்னரை வாசிகளில் பலர் மறுமையில் நாம் எழுப்பப்பட மாட்டோம்னு நினைக்கிறாங்க. யாரு? காபீர்கள். செத்து மக்கி மண்ணா போன பிற்பாடு யாரா எங்களை எழுப்பணும்னு அந்த காலத்திலேயே கேள்வி கேட்டாங்க. என்ன, அதே போல தான் இன்றைக்கு வாழ்கிறார்கள் முஸ்லீம்கள் என்ற பெயர்லேயும் முஸ்லீம் அல்லாதவர்களும். என்ன அவர்களுடைய நினைப்பு எப்படி இருக்கு? நம்ம இந்த உலகத்தில் எல்லாம் மரணிச்சிட்டாங்க, மரணிச்சவங்க எவன் எந்திரிச்சு வந்தான் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் ஒரு பொருட்டாவே அவர்கள் கருதி கொள்ளவில்லை. அப்போ அவங்க யாரு? மறுமையை பற்றி எந்த ஒரு நம்பிக்கையும் அவர்களுக்கு இல்லை. அதுபோல நீங்கள் ஆயிடாதீங்கன்னு அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். மறுமை நம்பிக்கை இழந்துவிட்ட காரணத்தினால் ஒரு சாரார் இறைவனது கோபத்திற்கு ஆளாகி விட்டார்கள் என்றும் அவர்களை நண்பர்களாக கூட நீங்கள் ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்றும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் நம்மை எச்சரிக்கின்றான். இறைவா, உன் கோபத்துக்கு ஆளானவர்களின் வழியில் எங்களை நடத்தி விடாதே, எங்களை செலுத்தி விடாதே என்றால் என்ன அர்த்தம்? இறைவா, மறுமை நம்பிக்கையற்றவர்களாக எங்களை நீ ஆக்கிவிடாதே என்ற கருத்து தான் இதனுள் அடங்கி இருப்பதை அல்லாஹ் மேற்கோள் காட்டி கூறிய இந்த வசனத்தின் மூலம் தெல்ல தெளிவாக நமக்கு புரிகிறதா இல்லையா? விளங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த வசனம் தெளிவாக இருக்கிறதா இல்லையா? அல்லாஹ் கூறுவது இதுதான் என்று தெரிந்த பின்னரும் அதை ஏற்க மறுப்பவர்களும் அவனது கோபத்திற்கு உரியவர்களாக ஆகிவிடுகிறார்கள் இல்லையா? அல்லாஹ் கூறுவது எதுவானாலும் அதற்கு அப்படியே தலை சாய்ப்பவன் மட்டுமே இறைவனது கோபத்திலிருந்து தப்பிக்க முடியும். இறைவனுடைய கோபத்திலிருந்து தப்பிக்க வேண்டுமேயானால் அல்லாஹ் கூறக்கூடிய கட்டளைக்கு முழுமையாக கட்டுப்பட வேண்டும். அதிலிருந்து எல்லளவும் நம்மளை விடுபடுத்தி கொள்ள முடியாது. அப்படி நினைச்சு கூட பார்க்கக்கூடாது. உண்மையான மார்க்கத்தை எடுத்து சொல்வோரை அநியாயமாக தாக்குவதும் அவர்களை கொலை செய்ய முயல்வதும் கூட இறைவனின் கடுமையான கோபத்துக்குரிய காரியங்களாகும். மூசாவே, ஒரு வகையான உணவை சகித்து கொள்ளவே மாட்டோம், எனவே எங்களுக்கு உமது இறைவனிடம் பிரார்த்தனை செய்வீராக. ஒரே விதமான உணவை அல்லாஹ் வானத்திலேருந்து இறக்கி கொடுக்குறான், மண்ணு செல்வாங்கிற உணவு. அதை தின்னு தின்னு அவர்களுக்கு அலுத்து போயிடுச்சு. அதனால் சொல்கிறாங்க, மூசாவே, ஒரே வகையான உணவை தினமும் எங்களால் சகித்து கொள்ள முடியாது, எனவே எங்களுக்காக உமது இறைவனிடம் வேறு எதையாவது மாற்றி கேட்கும்படி பிரார்த்தனை செய் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி வந்த கவுமுகள் காப்பாற்றிட்டு வந்தாங்கல்ல, கடல்லிருந்து பிராவனிடமிருந்து என்ன காப்பாற்றிட்டு வந்தாங்கல்ல, அவர்கள் தான் இவர்கள். பூமி விளைவிக்கின்ற கீரைகள் வேணுமா? என்ன கேட்குறாங்க? வானத்திலேருந்து அல்லாஹ் இறக்கி கொடுத்த அந்த இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சு, எங்களுக்கு இப்போ என்ன வேணும்னு கேட்டால் பூமியிலேருந்து விளைவிக்கின்ற கீரைகள், வெள்ளரிக்காய், பூண்டு, பருப்பு, வெங்காயம் ஆகியவற்றை அவன் எங்களுக்கு வெளிப்படுத்துவான் என்று நீங்கள் கூறிய போது அல்லாஹ் இறக்கி தருவது எப்படிப்பட்டது? மிகவும் சிறந்தது. அப்படிப்பட்ட சிறந்ததற்கு பகரமாக நீங்கள் தாழ்ந்ததை மாற்றி கேட்கிறீர்களா? ஏதோ ஒரு நகரத்தில் தங்கிவிடுங்கள், நீங்கள் கேட்டது உங்களுக்கு உண்டு என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து செய்தியை பெற்று அவங்களுக்கு சொல்கிறாங்க. ஏன்னா இது ஒரு ஊரில் இருந்து என்ன மண்ணை கொத்தி கித்தி பதப்படுத்தி அதில் அவங்க கேட்குற பொருட்கள் எல்லாம் விதைச்சா தான் அது வரணும் இல்லையா? அப்போ அதுக்கு ஒரு ஊரில் தங்கணும். நாடோடிகளாக அப்படியே போய்கிட்டே இருந்தால் சரியாக வராது என்று இப்படி ஒரு கருத்தை சொல்கிறாங்க.
அப்போ அவர்களுக்கு இழிவும் வறுமையும் விதிக்கப்பட்டன. அல்லாவின் கோபத்திற்கும் அவர்கள் ஆளானார்கள். எதற்காக? அற்புதமான உறவை வானத்திலிருந்து அல்லாஹ் என்ன 3 வேளையை இறக்கி தந்துக்கிட்டே இருக்கிறான். உழைக்காம எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் தின்றுக்கிட்டே போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படி இருந்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன, கண்ட இடத்துல தூங்குறது, திங்க வேண்டியது, போய்கிட்டே இருக்க வேண்டியது. உழைப்போ சம்பாதிப்போ விவசாயமோ எதுவும் கிடையாது. அப்படி இருந்தாங்க. அப்படிப்பட்ட நல்லதுக்கு என்ன பகரமாக எது நல்லது எது சிறந்ததாக அல்லாஹ் கொடுத்துக்கிட்டு இருந்தானோ அதுக்கு பகரமாக அவங்க கேட்குறது என்ன? பூமியிலேருந்து அது விளைஞ்ச பொருட்கள் எங்களுக்கு வேணும். வெள்ளரிக்காய், கத்திரிக்காய், காய்கறி, இது போன்ற பொருட்களை, பருப்பு, இந்த மாதிரி பொருட்களை கேட்குறாங்க. அப்போ சிறந்ததற்கு பகரமாக தாழ்ந்ததை மாற்றிக்கொள்கிறீர்களா? ஏதோ ஒரு நரகத்தில் ஏதாவது ஒரு ஊரில் நீங்கள் தங்குங்க, அப்போது நீங்கள் கேட்கக்கூடியது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அவர்களுக்கு இழிவும் வறுமையும் விதிக்கப்பட்டன. அப்படி எதிர்த்து கேள்வி கேட்டதுனால அவர்களுக்கு அல்லாஹ் என்ன விதிக்கிறான்? இழிவும் வறுமையும் விதிக்கப்பட்டன. அல்லாவின் கோபத்திற்கும் அதனால் அவர்கள் ஆளாகிறார்கள். அல்லாவின் வசனங்களை மறுப்போராக அவர்கள் இருந்ததும் நியாயமின்றி நபிமார்களை கொன்றதும் இதற்கு காரணம். மேலும் பாவம் செய்து வரம்பு மீறி கொண்டே இருந்ததும் இதற்கு காரணம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 2வது அத்தியாயம் 61வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அப்போ வரம்பு மீறக்கூடாது. அல்லாவின் கட்டளைகளில் விதித்த விதியில் நில்லுன்னா நிற்கணும், நடன்னா நடக்கணும், போனா போகணும். அதுக்கு மாற்றமாக செயல்படக்கூடாது. அது அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடிய செயல். மேலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த இஸ்ரவேலர்கள் இறைவனது வசனங்களின் நம்பிக்கை இழந்ததனாலும் சத்தியத்தை போதிக்கும் நபிமார்களை கொல்ல முயன்றதாலும் கொன்றதாலும் இறைவனது கோபத்திற்கு அவர்கள் ஆளானார்கள் என்று அல்லாஹ் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்போ சத்தியத்தை சொல்லக்கூடிய நபிமார்களை கொலையும் செய்கிறார்கள். அந்த அளவுக்கு என்ன அவர்களுடைய சிந்தனையை நீங்கள் நினச்சி பாருங்கள். ரொம்ப கொடுமையானது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட அந்த பின்பற்றி ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றப்பட்டு அவங்க அழைச்சிக்கிட்டு போய் என்ன அந்த முடிவு வரலையே அப்படியே தொடர்ச்சி படித்து பாருங்கள். எவ்வளவு பெரிய கேடுகட்ட மக்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். எவ்வளோ பெரிய அருள்களை எல்லாம் புரிஞ்சான். என்ன துர்சினாய் மலை அவங்களுக்கு மேலே அப்படியே உயர்த்தி என்ன நம்ம எதையுமே பார்க்கல. 1446 ஆண்டுகளுக்கு பிற்பாடு அல்லாவையும் அல்லாவுடைய தூதரும் சொன்னதை சொன்னபடி கேட்க வேண்டும், அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று இன்றும் பிரச்சாரம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஏராளமாக்கிற மக்கள் இதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இவ்வளவு காலம் தாழ்த்தி இப்படி வாழக்கூடிய எந்த ஒரு அற்புதத்தையும் நம்ம பார்க்கல.
அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான நபிமார்களுக்கு அற்புதங்கள் வழங்கப்பட்டுச்சு, எனக்கு அருளப்பட்ட அற்புதம் இந்த திருமறை குர்ஆன் என்று சொன்னாங்க. அந்த திருமறை குர்ஆனை தானங்க இன்றைக்கி நம்ம படித்து எல்லாத்தையும் உண்மை என்ன நம்பி அதை போதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த திருமறை குர்ஆனில் சொல்லக்கூடிய அந்த வரலாற்றில் எவ்வளவு கேடு கெட்டவர்களாக இந்த பனி இஸ்ரவேலர்கள் இருந்தார்கள் என்பதை நீங்கள் பாருங்கள். என்ன தொடர்ச்சியாக இறுதியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்லையா, இது வரலையும் அவர் வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிற்பாடு அந்த பனி இஸ்ரவேலருடைய தொடர்ச்சி ஆரம்பிக்குது. சரியா? அப்போ எவ்வளவு நபிமார்கள் அவர்களாக அனுப்பப்பட்டு எவ்வளவு போதனைகள், எவ்வளவு காலங்கள், எப்படி கேடு கெட்ட மக்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள், அடிமுட்டர்களாக, முட்டாள்களாக, மூடர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட அவர்களுடைய பதில் இல்லை நபிமார்கள் அவர்களுக்கு போதித்த போதனைகளிலிருந்தும் அதற்கு அவர்கள் அளித்த பதில்களிலிருந்தும் நாம் தெளிவான ஒரு சிந்தனைக்கு வர முடியும். படித்து பாருங்க. இது பற்றி இன்னும் விரிவாக அல்லாஹ் பல்வேறு இடங்களில் குறிப்பிடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனால் தூதராக நியமிக்கப்பட்ட போது அதை இஸ்ரவேலர்கள் தான் முதல்ல நம்ப மறுத்தார்கள். இதே இஸ்ரவேலர்கள் தான் இறுதி நபியின் வருகையை எதிர்பார்த்து அவர் வந்ததும் அவரை ஏற்று பக்கபலமாக நிற்க வேண்டும் என்பதற்காக முன்கூட்டியே மதினா என்ற அந்த நகரத்திலே குடியமர்ந்தார்கள். யார் இவர்கள்? யாரு? சில பனி இஸ்ரவேலர்கள் தான். ஏற்கனவே முந்தைய வேதங்களில் இறுதி நபியாக வரக்கூடிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்கா மதினா ஏரியாவில் வரப்போகிறாங்கங்கிற முன்னறிவிப்பின் மூலமாக அவர்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காக தான் மதினாவில் வந்து குடியேறாங்க என்ன எதிர்பார்த்து. அப்போ தலைமுறை தலைமுறையாக இறுதி தூதரின் வருகையை அவர்கள் எதிர்பார்த்து கொண்டே இருந்தார்கள். இறுதி தூதரின் அடையாளங்கள் யாவும் அவர்களுக்கு அவர்கள் நம்பிய முன்றைய வேதங்களில் வழங்கப்பட்டிருந்தது. அவர்களின் நபிமார்களின் போதனைகளிலும் விரிவாக அதை பற்றி கூறப்பட்டிருந்தது. நாம் யாருக்கு வேதத்தை வழங்கினோமோ அவர்கள் தமது பிள்ளைகளை அறிவது போல் இவரை, அதாவது இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன அறிவார்கள். அவர்களில் ஒரு சாரார் அறிந்து கொண்டே உண்மையை மறைக்கின்றார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 2வது அத்தியாயம் 146வது வசனத்தில் சொல்லக்கூடிய செய்தியை நீங்கள் பார்க்கலாம். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் இறுதி தூதராக வருகை தந்த போது ஏற்க மறுத்துவிட்டவர்கள் முதலில் அவர்கள்தான். இவர்கள் மறுத்ததற்கு காரணம் தாங்கள் விரும்புகின்ற தங்கள் இனத்தை சார்ந்தவரை அல்லாஹ் நபியாக அனுப்பவில்லை என்பது மட்டும்தான் அதற்குரிய காரணம். அவங்க யாரை விரும்பினாங்களோ அப்படிப்பட்டவர்கள்லேருந்து ஒரு நபியை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கலை. அதாவது அல்லாஹ் கூட இவர்களின் விருப்பத்தின்படியே நடக்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். என்னமோ இவங்க வச்ச ஆள் மாதிரி இவர்களுடைய விருப்பப்படி தான் அல்லாஹ்வை நடந்து கொள்ளணும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். எவ்வளவு திமிரு, எவ்வளவு ஆணவம்! அல்லாஹ் அருளியதை மறுப்பதற்கு பகரமாக தங்களையே அவர்கள் விற்பனை செய்வது மிகவும் கெட்டது. அடியார்களில் தான் நாடியோருக்கு தனது அருளை அல்லாஹ் அருளியதில் பொறாமைப்பட்டதே இதற்கு காரணம். அல்லாஹ் அவனுடைய அருளை அவன் நாடியவர்களுக்கு வழங்குறான், அதில் இவர்கள் பொறாமைப்பட்டது தான் அதற்கு காரணம். எனவே கோபத்திற்கு மேல் கோபத்திற்கு அவர்கள் ஆளானார்கள். எதுக்காக கோபத்துக்கு மேலே அவர்கள் அதிகமான கோபத்துக்கு ஆளானார்கள்? இதுதான் காரணம். இந்த காரணங்கள் முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய சமுதாய மக்களுக்கு மத்தியில் இன்றளவும் இருக்குதா இல்லையா? சிந்திச்சு பாருங்க. அதனால தான் நல்லா சூரத்துல் ஃபாத்திஹாவில் என்ன தொழுவும் போதெல்லாம் ஒவ்வொரு தொழுகையிலையும் என்ன ஒவ்வொரு ரக்காயத்திலையும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாட்டி அது தொழுகையே இல்லைங்கிற அளவுக்கு நமக்கு அதை முன்னிறுத்தி எத்தனை முறை திரும்ப திரும்ப பாடம் கற்பிக்க சொல்கிறான். அதில் நம்ம கேட்கக்கூடிய ஒரு சொல்லு தான் உன்னுடைய ஒரு பிரார்த்தனை தான், உன்னுடைய கோபத்துக்கு ஆளாகிவிட்டார்களே எங்களுக்கு முன்னாடி சென்றவர்கள், அப்படிப்பட்டவர்களின் செயல்களை எங்களுக்கு காட்டினார். அப்படிப்பட்டவரின் வழிகளில் நாங்கள் சென்று விடாமல் எங்களை பாதுகாத்திடு. இது அதோடைய முக்கியமான நோக்கம். எனவே கோபத்திற்கு மேல் கோபத்திற்கு ஆளானார்கள். ஏக இறைவனை மறுப்போருக்கு இப்படிப்பட்ட அல்லாவின் கோபத்துக்கு ஆளாகி யார் போய்விட்டார்களோ அவர்கள் ஏக இறைவனை மறுப்பவர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படிப்பட்ட ஏக இறைவனை மறுப்போருக்கு இழிவுபடுத்தும் வேதனை இருக்கிறது என்று 2வது அத்தியாயம் 90வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக இப்படிப்பட்ட செயல் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு செயலை யார் செய்கிறானோ அவன் யாரு? காஃபீர், இறை நிராகரிப்பவனாக ஆனவன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். அதனால தான் அப்படிப்பட்ட கோபத்துக்குரியவர்கள் சென்ற பாதையில் எங்களை செலுத்தி விடாதே.
உன்னுடைய வழி எது இன்னதுன்னு நீ தெளிவாக எடுத்து சொல்லி அந்த நேரான பாதையில் யாரை நீ செலுத்தினாயோ அப்படிப்பட்டவர்களுடைய அந்த வழியில எங்களை செலுத்து. அப்படிப்பட்ட அந்த வழி உன்னுடைய கோபத்துக்கு ஆளானவர்களுடைய வழியாகவும் இருக்கக்கூடாது. நீ காட்டிய சரியான பாதையை மாறி சென்று விட்டார்களே அப்படிப்பட்ட ஒரு வழியாகவும் அது இருந்துடக்கூடாது என்று கேட்கும்படி அல்லாஹ் கற்றுத்தருகிறான். இதை விளங்கி நடந்திருக்குதா நம்ம சமுதாயம்? இதை புரிந்து கொண்டிருக்கிறார்களா நம்மளுடைய சமுதாயம் என்று இந்த உரையை செவியுறக்கூடியவர்கள், இந்த வசனங்களை படிக்கக்கூடியவர்கள் சிந்தித்து பாருங்கள். அதிலிருந்து ஒரு தெளிவான ஒரு தெளிவு பெறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இறைவனது கட்டளையில் எதிர்கேள்வி கேட்கப் போகும் அதில் ஆட்சேபனை எழுப்புவோரும் அதை நம்ப மறுப்போரும் கடுமையான கோபத்துக்குரியவர்கள் என்று இங்கே அல்லாஹ் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டிவிட்டான். கோபத்திற்கு ஆளானவர்களின் வழியை எங்களுக்கு காட்டாதே என்றால் உனது கட்டளையை அப்படியே ஏற்கும் பக்குவத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக என்பதுதான் அதனுடைய உண்மையான பொருள். இரட்டை வேடம் போடுவோரும் இறைவனின் கோபத்திற்கு ஆளானவர்களே என்பதை பற்றியும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது முனாஃபிக் வேஷம் போடுறாங்க இல்லையா, இரட்டை வேடம், அப்படிப்பட்டவருடைய செயல்களும் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடிய செயல். உள்ளொன்று வைத்து வெளியில் ஒன்றை பேசுவோரும் இரட்டை வேடம் போடுவோரும் இறைவனது கோபத்திற்கு ஆளானவர்கள் என்று அல்லாஹ் தனது திருமறையில பிரகடனம் செய்கிறான். நயவஞ்சகர்களான ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹுவை பற்றி தீய எண்ணம் கொண்ட இணை கற்பிக்கும் ஆண்களையும் பெண்களையும் அவன் தண்டிப்பதற்காகவும் இவ்வாறு செய்தான். தீங்கு தரும் துன்பம் அவர்களுக்கு உண்டு. அவர்கள் மீது அல்லாஹ் கோபம் கொண்டு அவர்களை சபித்தான். அவர்களுக்கு நரகத்தை தயாரித்து வைத்திருக்கின்றான். அது தீய, மிகவும் தீய தங்குமிடமாக இருக்கிறது. இதை நீங்கள் 48வது அத்தியாயம் 6வது வசனத்தில் பார்க்கலாம். அல்லாஹுவை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமல் அவனுக்கு இணை வைக்கும் ஆண்களும் பெண்களும் தனது கோபத்துக்கு உரியவர்கள் என்றும், அதே போலவே அல்லாஹுவை புரிந்து கொள்ளாமல் அவனை தவறாக புரிந்து கொண்டு இரட்டை வேடம் போடுவோரும் தனது கோபத்திற்கு ஆளானவர்கள் என்றும் அல்லாஹு ரபுல் ஆலமீன் இங்கே தெல்ல தெளிவாக நமக்கு எடுத்து சொல்கிறான். உனது கோபத்திற்கு ஆளானவர்களின் வழியில் எங்களை நடத்தாதே, செலுத்தி விடாதே என்று பிரார்த்திக்கும் போது இரட்டை வேடம் போடுவோராகவும் இணை கற்பிப்பவராகவும் ஆக்காதே என்ற கருத்தும் அதனுக்குள்ள அடங்கி இருக்கிறது. கைருல் மக்தூபி அலைஹிம் என்று கூறும்போது இதுவும் நம் கவனத்திற்கு வர வேண்டும், தெளிவாக உணர்ந்து சொல்ல வேண்டும்.
கொலை பாதகம் புரிவோரும் அவனது கோபத்திற்கு ஆளானவர்கள் தான் என்பதை இன்னும் அதிகமாக அடுத்ததாக நம்ம மேலதிகமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது யார் கொலை என்ற பெரும் பாதக செயலை செய்கிறார்களோ அவர்களும் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள். தக்க காரணமின்றி கொலை பாதகம் புரிவோரையும் தனது கோபத்திற்கு உள்ளானவர்கள் என்று அல்லாஹ் நமக்கு இனம் காட்டுகிறான். எப்படி? நம்பிக்கை கொண்டவனே வேண்டுமென்று கொலை செய்பவனது கூலி நரகம், அதில் அவன் நிரந்தரமாக இருப்பான். அவன் மீது அல்லாஹ் கோபம் கொண்டு விடுகிறான், அவனை சபிக்கின்றான், அவனுக்கு கடுமையான வேதனையை தயாரித்து வைத்துள்ளான் என்று 4வது அத்தியாயம் 93வது வசனத்தை. எத்தனை விஷயங்களை பாருங்க. நம்பிக்கை கொண்டவனை, யார் ஒரு முஸ்லீமாக மூமினாக இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை கொண்டவனை வேண்டுமென்றே கொலை செய்பவனோ அவனுக்கு உரிய கூலி எதுன்னு கேட்டால் நிரந்தர நரகம், நரகம்தான். எப்படி அதை விவரிக்கிறான்? அதில் அவன் நிரந்தரமாக இருப்பான், அவன் மீது அல்லாவின் கோபம் கொள்கிறான், அவனை சபிக்கிறான், அவனுக்கு கடுமையான வேதனையை தயாரித்து வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் தொடர்ச்சியாக அதை நமக்கு தெளிவுபடுத்துகிறான். இறைவனது கோபத்திற்கு ஆளானவர்கள் யார் யார் என்பதை மிகவும் சுருக்கமான முறையில் இன்னொரு இடத்திலும் அல்லாஹ் நமக்கு அடையாளம் காட்டுகிறான். அதையும் பாருங்க. நாம் உங்களுக்கு வழங்கியவற்றில் தூய்மையானதை உண்ணுங்கள், இங்கே வரம்பு மீறாதீர்கள், அவ்வாறு செய்தால் எனது கோபம் உங்கள் மீது இறங்கும். அவன் மீது எனது கோபம் இறங்கிவிட்டதோ, எவன் மீது என்னுடைய கோபம் இறங்கிவிட்டதோ அவன் வீழ்ந்து விட்டான், அழிந்து விட்டான் என்று பொருள். இதை நீங்கள் 20வது அத்தியாயம் 81வது வசனத்தில் பார்க்கலாம். எல்லா விதமான அக்கிரமும் வரம்பு மீறலும் யாருக்கு வாடிக்கையாகிவிட்டதோ அவர்கள் அனைவரும் இறைவனது கோபத்திற்கு ஆளானவர்கள் தான். அதை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இறைவா, உனது கோபத்திற்கு ஆளானவர்களின் வழியில் எங்களை நடத்தி விடாதே, செலுத்தி விடாதே எனும்போது இவ்வுலகிலும் நம் உள்ளத்தில் இவ்வளவு அனைத்தும் நம்மளுடைய உள்ளத்தில் பதிய வேண்டும். இத்தகையோர் வழியில் நடத்தாதே, எங்களை நடத்தாதே என்ற எண்ணமும் நமக்கு ஏற்பட வேண்டும். இதுபோன்று அல்லாஹ்வின் வசனங்களை தெளிவாக புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு தெளிவாக செயல்படக்கூடிய மக்களாக நாம் ஆக வேண்டும். எனவே திருப்பி திருப்பி அதை தெளிவாக படித்து உணர்ந்து செயல்பட முயற்சி பண்ணுங்க. நீங்கள் அறிந்து கொண்டதை பிறருக்கு எட்டி வைங்க. முக்கியமாக உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்ல மறந்து விடாதீர்கள். உங்களுடைய சந்ததிகள், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களோடு அமர்ந்து அவர்களுக்கும் தெளிவுபடுத்துங்க. நீங்கள் சார்ந்திருக்கிற குரூப்புக்கு கொண்டு செல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பில் பட்டன் அழுத்துங்க. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.